ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் என்னோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாப்பா வந்து கீழே படுக்க வச்சிருக்கேன், அதனால சவுண்டு கொஞ்சம் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காண்டி. கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பாப்பாவை யார் நம்பி கொடுக்காதீங்க, பொம்பளை பொண்ணு புள்ள, யார் நம்பி காலம் ரொம்ப கெட்டு போயிருக்கு, யார் நம்பி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாப்பா கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே அக்கா, நான் பாப்பாவுக்கு வந்து அதிகமாக யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன், நானே தான் வச்சுப்பேன். வீட்டுக்காருமே திட்டுவார், அவள் சின்ன குழந்தை யார்ட்டையும் கொடுக்காத, தூக்க முடியாமல் தூக்கி யாராவது கீழே போட்டால் நமக்கு தான் பிரச்சனை ஆகிடும், கஷ்டமாயிடும், யாருக்கும் கொடுக்காதன்னு அப்படின்னு சொல்லுவார். நானுமே யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் வீட்டு வேலை விஷயமா தான், வீட்டு கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தா பாப்பா அழுதுகிட்டே இருப்பா, வேலை பார்க்க விட மாட்டா. அப்போ மட்டும் தான் சின்ன பசங்களை தூக்கி, சின்ன பசங்களை பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் பெரிய பசங்க தான் வீடியோவில், அந்த பசங்கள்ட்ட நான் கொடுத்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. பாப்பா தூக்க மாட்டாலும் பாப்பா விளையாட காட்டிக்கிட்டு அந்த மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்களா. மற்றபடி நான் யாரும் பெரிய பசங்களுக்குலாம் ரொம்ப அந்த மாதிரிலாம் யாருக்கும் நான் பாப்பாவை நான் கொடுக்க மாட்டேன். பாப்பா அந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அந்த கேட்டு, இந்த வீடு, அதுக்கப்புறம் இந்த ரோடு, அவ்வளோதான். மற்றபடி நான் ஊருக்குள்ளெல்லாம் பாப்பா நான் கொடுத்து விட மாட்டேன். எனக்கும் பயமாக இருக்கும். அவள் சின்ன குழந்தை, எதுவுமே தெரியாதுல்ல அவளுக்கு. அதுக்காண்டி நான் ஊருக்குள்ளே கூடமே பாப்பா அதிகமாக யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு இருக்கிறது என் கண்ணு, நான் வரமாக தவம் இருந்து பெற்ற புள்ள, நான் எப்படி இது விட்டேன். இதுக்கப்புறம் என் பாப்பாவை நான் கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்கள் கிச்சன் ஏன் அப்படி வச்சுருக்கீங்க, கொஞ்சம் நல்லா வீடெல்லாம் சுத்தமாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் எல்லாமே நான் சுத்தமாக தான் வச்சுருக்கேன். அடுப்பு மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. பால் பொங்கி கொஞ்சம் ஊற்றி பாப்பா வச்சுக்கிட்டு அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு, எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியாமல் ஆயிடுச்சா, அதனால அதை அப்படியே போட்டேன். சரி க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு. எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஐயோ இதோட நம்ம வீடியோ எடுக்கிறோமே என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கப்புறம் நல்லாவே நான் க்ளீன் பண்ணிடுறேன். தப்பு என் மேலே, அதுக்கப்புறம் நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க பாப்பாவை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன். வீட்டுக்காரமே இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு தனியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பழகிடுச்சு இருந்து, இதுக்கப்புறம் நம்மளும் தனியாக பழகிக்க வேண்டியது தானே எல்லாத்தையுமே இருந்து. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் வந்து யூரியான்னு சொல்லுவாங்கள்ல, மருந்து அடிப்பாங்கள்ல, அந்த மருந்து தான் அடிக்க போகிறாங்க. நான் அடிக்க மாட்டேன், மாமனார் மாமியார் அடிக்கிறாங்க. அந்த மருந்து வந்து தூக்கிட்டு போகணும். மாமியார் மட்டும் தலையில் வச்சு ரொம்ப தூரம் நடந்து போகணுமா, தூக்கிட்டு போக முடியாது அவங்களால. இப்போ நானும் அவங்களுக்கு கூட வந்து பக்கத்து வீட்டு போகணும், நாங்கள் எல்லாமே தூக்கிட்டு போக போகிறோம். சரி வாங்க கொல்லையில் போயிட்டு எப்படி மருந்து அடிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் நான் தூங்கி எந்திரிச்சேன். டைம் வந்து இப்போ கரெக்டாக 7 மணி. கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, பாப்பாவும் நைட்டு கொஞ்சம் சரியாக தூங்கலை, நானும் நல்லா தூங்கிட்டேன். காலைல லேட்டாக தான் எந்திரிச்சோம். மாமியாருமே என்னை எழுப்பல, அவங்க காலையில எந்திரிச்சு வயல் வேலைக்கு போகிறாங்களா, அதனால் அவங்களுமே என்னை எழுப்பல. காலைல வாசல் அவங்க சாணி கரைச்சி மட்டும் போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் போய் வாசல் கூட்டணும். சரி வாசல் கூட்டிடலாம் வாங்க. என் மூஞ்சி பார்த்தீங்களா ஒரு மாதிரி வீங்கி போன மாதிரி இருக்குது.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாசல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. இப்போ நான் தண்ணி எடுக்க தான் போயிட்டுருக்கேன். முன்னாடி நம்ம அடி பைப் இருக்குல்ல, அங்கே தான் நான் தண்ணி எடுக்க போகிறோம். சரி வாங்க, இப்போ தண்ணி போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் டீ போடணும். டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையை நம்ம பார்க்கலாம். இப்போ தண்ணி பைப்பு தண்ணி ரொம்ப வீட்டு பக்கத்தில் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. தண்ணி எடுத்துடலாம். இப்போது தண்ணி எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி எடுத்து முடிச்சிட்டேன். சர்க்கரை இல்லை, பக்கத்து வீட்டு பையன் சர்க்கரை வாங்க கடைக்கு கொடுத்து அனுப்பி விட்டுருக்கேன். இன்னும் வரல அவன். சர்க்கரை வாங்கிட்டு வந்துட்டான். இப்போ வந்து நம்ம டீ தான் போட்டு முடிச்சிட்டோம். பால் வந்து நாங்கள் பக்கத்து வீட்டில் தான் வாங்குகிறோம். 20 ரூபா ஒரு லிட்டர் அந்த மாதிரி சொல்லி வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாலும் வந்தாச்சு. பால் வந்து டீ போட்டு முடிச்சிட்டோம். மாமனார் மாமியார் டீ போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சிட்டோம். சாப்பாடு வந்து இன்றைக்கி சாம்பாரும் ஒயிட் சாப்பாடு தான் பண்ணோம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வயலுக்கு வந்து மருந்து அடிக்கணும். அதுக்காண்டி இப்போ நம்ம வயலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பாப்பா கொஞ்சம் நேரம் க்யூட்டாக சிரிச்சிட்டு இருந்தால் அதை உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சோம். பாப்பா வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நான் வீடியோவில் எதுக்கு பாப்பா மேக்ஸிமம் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அம்மா விரும்பி பார்ப்பாங்க பாப்பாவை. அதுக்காண்டி மட்டும்தான் நான் பாப்பாவை வீடியோவில் காட்டுவேன். மற்றபடி நான் பாப்பாவை காட்டணும் அப்படின்னு நினச்சி நான் காட்டுறேன். எங்கள் அம்மா கொஞ்சம் இதாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் பாப்பா வீட்டில் காமிச்சிட்ருக்கேன்.
ஏன்னா வீடியோ கால் பண்ணாலுமே பாப்பா வந்து அந்த அளவுக்கு சிரிச்சுலாம் பேச மாட்டாளே, சிரிக்க மாட்டா, ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாள், அழுதுகிட்டே இருப்பாள். அதனால் அம்மா வந்து வீடியோ காலில் அவ்வளோ தெரிய மாட்டாங்க, டவர் கிடைக்காம இருக்கும். அதுக்காண்டி தான் அம்மா பாப்பாவை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, வீடியோவில் போட்டாலும் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாப்பாவை வீடியோவில் காட்டுவோம். ஓகே, இப்போ நம்ம வயலுக்கு வந்துட்டோம். மாமனார் வந்து பக்கெட்டில் எடுத்து வச்சு மருந்து அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். மாமனார் வந்து கத்திக்கிட்டு இருந்தார், சீக்கிரமாக எடுத்துகிட்டு வா, அந்த சைடு போடணும் இந்த சைடு போடணும், மாடு வந்துடும், அவர் மாடு வந்து ஓட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. அம்மா மாமியாரை திட்டலை, அந்த சைடு ஆடு மேய்க்கிறவங்க இருக்காங்க, அவங்க வந்து சரியாகவே கவனிக்க மாட்றாங்க, அப்படியே விட்டுட்டு உக்காந்துருக்காங்களா. அதனால் வந்து ஆடு மாடு எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடுது. அதனால் அவங்க திட்டிகிட்டு இருந்தார் அவங்கள. அதுக்கப்புறம் இந்த சைடு மாமியார் அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு பக்கெட்டில் வந்து மாற்றி மாற்றி தூக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. 3 பக்கெட் எடுத்துகிட்டு போயிருந்தோம். மாற்றி மாற்றி கொடுத்த உடனே அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் மாமனார் அந்தாண்ட சைடு இருக்காங்க பார்த்தியா, அந்த சைடு மட்டும் இன்னுமே அந்த இடத்துலலாம் நாற்று நடலை, தண்ணி இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்காண்டி இது பண்ணலை. சரி மருந்து அடிச்சுட்டு இன்னும் கொஞ்சமாக இது பண்ணிக்கலாம். அந்த சைடு ரொம்ப கல்லுனால ரொம்ப பண்ண முடியல. இங்கே தான் மாமனார் மருந்து அடிச்சிட்டு இருக்காரு. சரி வாங்க, இப்போ எவ்வளோ வயல் மருந்து அடித்து முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்களா, பனம்பழம் எவ்வளோ தூரம் உளுந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பனை மட்டை பனம்பழம் எல்லாத்தையும் இது வந்து இந்த வயலுக்கு வந்து இன்னும் பண்ணல. அங்கே தான் நாற்று விட்டு வச்சுருந்தோம். நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க நாற்று விட்ட வயலை. அந்த வயல் ஃபுல்லாக நாற்று எடுத்துகிட்டு திரும்பி ஏறு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அதில் நாற்று நடணும். நாற்று இன்னும் இருக்குது, நாற்று எடுக்கலை. பக்கத்து வீட்டுக்காரங்களும் நம்ம வயலில் சேர்த்து நாற்று விட்டுருக்காங்க. அவங்க எடுத்து முடித்தா தான் நம்ம அந்த வயலை எடுத்துகிட்டு இது பண்ண முடியும். இது இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனை வயல் நம்ம அரிசி பண்ணி சாரி மருந்து அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் காமிக்கிறோம். அப்புறம் அந்த சைடுக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டும் என்னோடய கொழுந்தனார் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க வயல் பண்ணி அவங்க நாற்று விட்டு பண்ணியிருக்காங்க.
இந்த சைடு இருக்குது என்னோடய மாமனார் மாமியார் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு இருக்கிறது நாங்கள் பண்ணிக்கிறோம். அப்படியே லைனாக தான் இருக்குது. அவங்க மருந்து அடித்து முடிச்சுட்டாங்க. என்னோடய கொழுந்தனார் அடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் மாமனார் நம்ம வயல்லையும் அவங்க வயலும் சேர்த்துமே மருந்து அடிச்சிட்டு இருந்தார். அதான் நானுமே கொஞ்சம் கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சைடில் நாற்று நட்டு முடிச்சாச்சு. சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். அவ்வளோ காலையிலேயே வந்தேன்னா ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு கிளைமேட்டு. ஒரு மாதிரி மழை வர்ற மாதிரி, ஒரு மாதிரி வெயில் வர மாதிரி சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது உங்ககிட்டயும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த சைடு இந்த நாற்று நடலை இன்னும். இது இன்னும் ஏறு ஓட்டல, ஏறு ஓட்டி தான் நாற்று நடுவாங்க. எல்லாமே நட்டு முடிச்சாச்சு. இன்னும் இந்த ஒரு வயல் தான் இருக்குது. இந்த ஒரு வயல் முடிச்சிட்டுனா ஒரு கொஞ்சம் டென்ஷன் முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்படி தான் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்குமே இந்த இடம். ஒரு மாதிரி வந்தால் ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் ஒரு மாதிரி காற்றோட்டமாக ஜில்லுன்னு காற்று சூப்பராக இருக்கும். இந்த இடம் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈச்சம்பழம் மரம் இருந்துச்சு. நம்ம கொல்லை பக்கத்து ஃபுல்லாகவே ஈச்சம்பழம், பனை மரம் இந்த மாதிரி தான் நிறையா இருக்குமே நம்ம கொல்லை பக்கத்தில். ஏன்னா நம்ம கொல்லை வந்து ரோடு பக்கத்துலேயே சூப்பராக இருக்குமே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மேகம். அவ்வளோ வெயிலும் இல்லை, அவ்வளோ மழையும் இல்லை. ஒரு மாதிரி ஜில்லுன்னு குளிராக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி டைம்லாம் வயலில் உட்காந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். டீயோ போண்டா பஜ்ஜோ அந்த மாதிரி கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். ஒரு வழியாக மருந்தெல்லாம் அடித்து முடிச்சாச்சு. நானும் மாமியாரும் நடந்து போயிட்டுருக்கோம். பாப்பா வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து சைக்கிளில் வச்சு தூக்கிட்டு வரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு போகலாம் வாங்க. வீட்டுக்கு போய் உங்கள்கிட்டலாம் பார்க்கலாம். இப்போ தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் நான் போய் குளிக்கணுமே. காலையிலே ரொம்ப குளிர், மழை இல்லை, ஒரு மாதிரி ஜில்லுன்னு குளிர் மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் காலையில் குளிக்கல. சரி வயலுக்கு போகிற வேலை இருக்கா, நீங்கள் வயலுக்கு போயிட்டு வந்து குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மருந்து அடிச்சுட்டு வந்தோமா. என் மேலே மருந்து அவ்வளோ இல்லை, இருந்தாலும் பக்கெட்லாம் தொட்டல, அதில் ஒரு மாதிரியாக இருக்குது அந்த இதெல்லாம். இதுக்கப்புறம் தான் நான் போய் குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடணுமே. மருந்து அடித்து முடிச்சாச்சு. பார்த்துருப்பீங்க எப்படி மருந்து அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் தான் இது பண்ணிட்டு இருந்தார். ஆடு மாடு வந்து நிறைய சாப்பிட்ருச்சு. அவங்க ஒழுங்காகவே கேர் பண்ண மாட்றாங்க. பக்கத்தில் நின்று பார்த்துருக்காங்க. அவங்க அப்படியே மேய விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்து தான் நிற்கிறாங்க. நிறைய ஆடு சாப்பிட்ருச்சு. அதனால தான் மாமனார் வந்து திட்டிக்கிட்டே இருந்தார், ஒழுங்காக பார்க்க மாட்டீங்களா, இது பண்ண மாட்டீங்களா. அவ்வளோ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எவ்வளோ தூரமாக சாப்பிட்டு வச்சிருக்கு. எனக்கே ஒரு மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம், இந்த மாதிரி இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக 1.5 மணி நேரம் கொல்லையில் இருந்தோமே. நிறைய நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். பாப்பா தூக்கிட்டு அந்த சைடெலாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அந்த சைடெலாம் போகல. பக்கத்து வீட்டு பொண்ணு கொடுத்து போனாலும் அவளுமே கையில் மருந்தோடு இருந்தா. அதனால் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு நான் பாப்பாவை நான் கொடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.